ஹாய் ஹலோ எல்லோருக்கும் வணக்கம். இது நம்முடைய சுடச்சுட சினிமா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது, ஒரு மனுஷன் வாழ்வுக்கு வரலன்னா கூட எப்படியா இருந்தாலும் ஒருத்தனோட சாவுக்கு கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த பிறவியிலே நம்ம அவங்கள பார்க்க போகிறது அதுதான் கடைசியாக இருக்கும். அதனால் சாவுக்கு கூப்பிடலன்னா கூட வரணுன்றது தான் ஒரு நியாயம். ஆனால் அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கூட தன்னை வளர்த்து விட்ட ஒரு பெரிய மனுஷனோட இறப்புக்கு கூட வடிவேலு வரல. அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை என்ன தான் ஆச்சு? இந்த வீடியோவில் நம்ம அதை தாங்க பார்க்க போகிறோம். விஜயகாந்தை எதிரியா வடிவேலு தாங்க பார்த்தாரு. ஆனால் விஜயகாந்த் ஒரு நாளும் வடிவேலுவை அப்படி பார்த்ததே இல்லை. அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குங்க. அதுதான் அவருடைய பக்குவம். ஆனால் அந்த பக்குவம் எல்லாம் வடிவேலுக்கு கிடையாது. கடைசி வரைக்கும் விஜயகாந்த் சார் மேலே வன்மத்தோடவே தான் இருந்திருக்கார். இது உண்மையான்னு பார்த்தா இதுக்கும் நிறைய காரணங்கள் இருக்குங்க. விஜயகாந்தோட தங்கை கணவர் இறந்து போயிருக்காரு. அப்போ வந்தவங்க வடிவேலு வீட்டு முன்னாடி காரை நிறுத்தியிருக்காங்க. எவன்டா அது காரை கொண்டாந்து ஏன் வீட்டு முன்னாடி நிறுத்துனது, மரியாதையாக காரை எடுங்கன்னு வடிவேலு அதை பார்த்து கத்தியிருக்காரு. அது விஜயகாந்த் வீட்டுக்கு வந்திருக்க காருன்றது தெரிஞ்சுதான் அவர் கத்தியிருக்காரு. என்னப்பா சாவுக்கு வந்திருக்கோம் இப்படி போய் கத்துறியேன்னு வந்தவங்கெல்லாம் கேட்டிருக்காங்க. இதை கேட்டு கடுப்பான வடிவேலு அங்கே இருக்கவங்க கிட்ட இன்னும் அதிகமாக எகிரி இருக்காரு. இந்த விஷயத்த விஜயகாந்த் காதுக்கு கொண்டு போயிருக்காங்க. ஆனால் தான் இருக்கிற நேரமும் இடமும் சரியில்லாததால் அவர் எதுவும் பேசலை. இதுதான் அவங்களுக்குள்ள பிரச்சனை அமைஞ்சதுக்கு காரணம். இப்படி தான் எல்லாருமே சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடியே அவங்களுக்குள்ள பிரச்சனை ஆரம்பிச்சிருக்கு. அது வடிவேலு மூலமாக தான் ஆரம்பிச்சிருக்கு. அது எப்போன்னா ரெண்டாயிரத்தி நாலில் நடந்த சம்பவங்க. அப்போ வடிவேலு பீக்கில் இருந்த டைம். மணிரத்னம் சாரோட அவங்க அண்ணன் நிறுவனம் ஜிவி ஃபிலிம்ஸ் பல வருஷங்களுக்கு பின்னாடி சினிமாவை எடுக்க நினச்சி உருவான படம் தான் சொக்க தங்கம். பாக்யராஜ் இயக்கத்தில் அந்த படத்துக்கு காமெடிக்கு முதல்ல வடிவேலு தான் நடிக்க இருந்தார். அதுவும் விஜயகாந்த் சார் ரெக்கமெண்ட் பண்ணி தான் அந்த படத்துக்கு வடிவேலுவை புக் பண்ண நினச்சாங்க. அவர் ரொம்ப பீக்கில் இருந்ததால் அவர் கேட்ட சம்பளமும் ரொம்ப அதிகமாக இருந்துச்சு. விஜயகாந்துக்கு ஈக்குவலாக கேட்டிருக்காரு. இதை கேட்டு தயாரிப்பு நிறுவனமே அதிர்ச்சி அடைஞ்சிருச்சுன்னா பாருங்களேன். இந்த விஷயத்த நேராக விஜயகாந்த் கிட்ட கொண்டு போயிருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நான் வடிவேலு கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி விஜயகாந்த் சொல்லியிருக்காரு. கொஞ்ச நாள் கழித்து மதுரை ஏர்போர்ட்டில் வடிவேலுவும் விஜயகாந்தும் சந்திச்சிருக்காங்க. அப்போது விஜயகாந்த் ரொம்ப சாதாரணமாக, ஜிவி ஃபிலிம்ஸ் பெரிய கம்பெனி, கொஞ்சம் சம்பளத்தை குறைச்சிக்கிட்டு தான் இதில் நடியே அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதுக்கு வடிவேலு கொஞ்சமாக யோசிக்காம, அப்படியா வேணா நான் ஒரு படம் சொல்கிறேன், அதில் நான் சொல்கிற சம்பளத்தை வாங்கிக்கிட்டு நீங்கள் நடிக்கிறீங்களா அப்படின்னு ரொம்ப ஏகத்தாளமாக தாங்க கேட்டிருக்காரு. பக்கத்தில் இருக்கவங்களே அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்களா பார்த்துக்கோங்களேன். ஆனால் அந்த நேரத்தில் கூட விஜயகாந்த் நினச்சிருந்தாருன்னா வடிவேலு கன்னத்தில் பலார்னு ஒரு அறை விட்டு இருக்கலாம். ஆனால் அவருடைய அந்த பக்குவம், என்னவே கோபப்படுறவராக இருந்தாலும் அந்த இடத்துல அவர் தன்னுடைய கோபத்தை காட்டவே இல்லை. இவருக்கு நம்ம கூட நடிக்க விருப்பம் இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போயிட்டார். அதற்கு பின்னாடி தான் சொக்க தங்கம் படத்தில் கவுண்டமணியும் செந்திலும் நடிக்க வந்தாங்க. விஜயகாந்த் மனசில் எப்பவுமே வன்மை இல்லைங்க, எல்லாருக்குமே நல்லது செய்யணும் அப்படின்ற எண்ணம் தான் அவருக்கு இருந்திருக்கு. இந்த பிரச்சனையெல்லாம் நடந்துட்டுருக்கிறது எப்போன்னு பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சியில். இதைத்தான் அடுத்த அரசியலில் அவங்களும் பயன்படுத்திக்கிட்டாங்க. விஜயகாந்த் கட்சி அதிமுக கட்சியோடு இணையும் போது திமுக பிரச்சாரத்துக்கு வடிவேலுவை கூப்பிட்ருக்காங்க. என்னவே எதிர்கட்சிக்காக பேசுறதுக்காக வடிவேலுவை கூப்பிட்டு இருந்தாலும் அவர் பேசின விதம், பேசின வார்த்தைகள் எல்லாம் பல வருஷ கால வஞ்சத்தை மனசில் வச்சுட்டு பேசின மாதிரி தான் இருந்துச்சு. எவ்வளோ பெரிய நடிகர், நடிகர் சங்க தலைவராக இருந்தவர் எவ்வளோ பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கார். ஏன் தன்னோட முன்னேற்றத்தில் பெரும் பங்கு கொண்டவர் அவர்தான். இவ்வளோ விஷயங்கள் இருந்தும் இதெல்லாம் தாண்டி அவர் அவ்வளோ வன்மத்தோடு பேசியிருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தேர்தல் பிரச்சாரத்தில் அது இன்னும் பெரிய பிரச்சனையாக ஆகிடுச்சு. வடிவேலு பிரச்சாரம் செஞ்ச எல்லா மேடையிலையும் புதுசாக கட்சி ஆரம்பித்தவன் குடிகாரன் அப்படின்னு மானாவாரியாக விஜயகாந்தை தாக்கி பேசியிருந்தார். விஜயகாந்தை தாக்கி பேசுறதுக்கு அந்த பிரச்சார மேடைகளை வடிவேலு பயன்படுத்திக்கிட்டாருங்க. அந்த அளவுக்கு அவர் அவ்வளோ வஞ்சத்தை தன் மனசில் வச்சிருந்திருக்காரு. வடிவேலு மேலே அருவருப்பு உண்டானதுக்கு இந்த பிரச்சார பேச்சுக்கள் தாங்க அடிப்படையாக அமைஞ்சது. ஆனால் இவர் தான் இவ்வளோ கீழ்த்தரமாக நடந்துக்கிட்டாரே தவிர்த்து நீங்கள் எந்த ஒரு இடத்துலையுமே விஜயகாந்த் சாரை அப்படி பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா எந்த ஒரு மேடையிலுமே வடிவேலுவை அவர் தப்பாக பேசினதே இல்லை. அவர் மட்டும் இல்லாமல் தன் கட்சி தொண்டர்களுக்கும் அவரை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு எந்த மேடைகள்லையும் அவரை தப்பாக பேசக்கூடாதுன்னு சொல்லியும் வச்சிருந்துருக்கார். ஆனால் அந்த தேர்தல் முடிவில் அதிமுக மாபெரும் வெற்றி அடைஞ்சது. அதை விட பெருசாக தேமுதிக தலைவரான திரு விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவராக வந்து உட்கார்ந்தார். அதுக்கப்புறம் வடிவேலுவோட நிலைமை என்ன ஆயிருக்கும் பாருங்க. அவருடைய சினிமா கேரியருக்கு ஒரு பெரிய எண்டா அமைஞ்சுது. ஏன்னா யாருமே அதற்கப்புறம் அவரை எந்த படங்களிலும் புக் பண்ணல. புக் பண்ண படங்கள் எல்லாமே கேன்சல் ஆயிடுச்சு. ஆனால் இந்த கட்டத்தில் கூட அவருடைய தப்பை அவர் உணர்ந்திருப்பாரான்னு யோசிச்சிங்கன்னா நிச்சயமாக கிடையாதுங்க. இதற்கும் காரணம் அவர் தான். அவர் மேலே இன்னும் அதிக வன்மத்தோடு தான் இருந்திருப்பார்.
ஆனால் ஒரு கட்டத்தில் விஜயகாந்தே நிறைய பேர்கிட்ட, ஏ வடிவேலு நல்ல நடிகன்பா, அவனை அப்படியெல்லாம் விட்டுறாதீங்க, அவரை படங்களில் புக் பண்ணுங்கன்னு சொல்லியும் இருக்கார். இதை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஏன் கடைசியாக வடிவேலுவோட நெருங்கின நண்பர் சாரப்பாம்பு சுப்புராஜ் கூட இதை சொல்லியிருக்காரு. வடிவேலு இல்லாமல் ரொம்ப போர் அடிக்குதுப்பா, அவரை படங்களில் நடிக்க வைங்களேன் அப்படின்னு அவர் சொல்கிறத கேட்கும்பொழுது மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு அவரே அவரை நெகிழ்ந்து பாராட்டி இருக்காருங்க. ஆனால் கடைசி வரை தலைக்கணத்தோடவும் வன்மத்தோடவும் இருந்து வந்த வடிவேலு தான் இப்போ வரைக்கும் எல்லார் வெறுப்பையும் சம்பாதிச்சிட்ருக்காரு. இதை விஜயகாந்த் சாரே மன்னிச்சிருந்தாலும் இந்த சம்பவங்களை எல்லாம் அவருடைய ரசிகர்கள் மறக்கிறதுக்கு தயாராக இல்லைங்க. ஒருவேளை வடிவேலு ஏன் வரல ஏன் வரல சொல்கிறவங்க விஜயகாந்த் சாரோட இறுதி ஊர்வலத்தில் கலந்துருந்தாருன்னா நிச்சயம் அவரை ரசிகர்கள் புரட்டி எடுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு பயங்கர கோபத்தோட எல்லாருமே இருந்தாங்க. இதுக்கு பயந்துக்கிட்டு தான் அவர் கடைசி வரைக்கும் வந்திருக்க மாட்டார்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் இது எந்த அளவுக்கு ஏற்கும்படியாக இருக்கும்னு தெரியலங்க. அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு வராத எவ்வளவோ பேர் தங்களோட இரங்கலை நிறைய வழியில் தெரிவிச்சிருக்காங்க, எவ்வளோ பேட்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் அப்படி கூட அவர் வாயை திறக்காமல் இருக்கிறது தான் எல்லோருக்குமே அவர் மேலே இன்னும் வெறுப்பையும் கோபத்தையும் அதிகம் பண்ணியிருக்கு. விஜயகாந்துக்கும் வடிவேலுக்கும் இடையில இருக்கிற இந்த பிரச்சனைகளால் மட்டும் வடிவேலுவை எல்லாரும் தப்பாக பார்க்கறதா இருந்தால் அது ஒரு வகையில் தப்பாக இருக்குமோன்னு கூட நமக்கு சில நேரத்தில் எண்ணம் தோணலாம். ஆனால் வடிவேலுவை பற்றி கேள்வி கேட்டால் சொல்கிறவங்க எல்லார்கிட்டையுமே இருந்தே அவருடைய மோசமான குணந்தாங்க வெளியே வருது. யாருமே அவரை நல்ல விதத்தில் சொல்லி கேள்விப்படலை. அந்த அளவுக்கு ஒரு மனுஷனோட வளர்ச்சி தலகணமாகவும் ஆணவமாகவும் மாறி இருக்குன்றது ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளான விஷயம். வெற்றியை காலில் இருந்து மேலுக்கு நோக்கி ஏறும்போது அதை தன் மனசோட நிறுத்திக்கணும். அதை தாண்டி அதை தலைக்கு கொண்டு போகக்கூடாது. அப்படி போகும் பட்சத்தில் ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு எல்லாரோட வெறுப்பை சம்பாதிப்பான்றதுக்கு வடிவேலு மிகப்பெரிய உதாரணம். அதே மாதிரி தன் வெற்றியை மனசோட நிறுத்திக்கிட்டவங்களுக்கு மக்கள் மனசில் எந்த அளவுக்கு இடம் கிடைக்கும்ன்றதுக்கு விஜயகாந்த் ஒரு உதாரணங்க. அதனால் இந்த சின்ன சம்பவங்களை வச்சு எல்லாம் அவர் குணத்தை யாரும் சொல்லலை. அவர் நடந்துக்கிட்ட விதங்கள் தான் அவர் மேலே வெறுப்பு உண்டானதற்கு காரணம். அதுதாங்க உண்மையும். கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். யாருக்குமே கெடுதல் நினைக்காத அந்த நல்ல உள்ளம் இன்னைக்கு நம்ம கூட இல்லைன்றது வருத்தமாக இருந்தாலும் இனிமேலும் அவர் கஷ்டப்படாமல் இந்த உலகத்திலிருந்து அவர் போனது ஒரு விதத்தில் நல்லதாகவும் நமக்கு ஒரு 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 சமயம் தோணுங்க.
ஸோ இதுதான் விஜயகாந்த் வடிவேலுக்கு இடையேயான பிரச்சனைகளோட காரணங்களாக பார்க்கப்படுதுங்க. எவ்வளவு இருந்தாலும் அவருடைய இறப்புக்கு வராததுக்கும் அதுக்கு ஒரு சின்ன இரங்கல் கூட தெரிவிக்காமல் இருக்கிறதுக்கும் இப்போ வரைக்கும் அவர் என்ன சாக்கு போக்கு சொன்னாலும் எதுவுமே ஏற்புடையதாக இருக்காதுங்க. அவ்வளவு நன்றி கெட்டவராக இருக்கார். இனி அவர் எப்பவுமே அவருடைய தொண்டர்களும் ரசிகர்களும் ஏன் பொதுமக்கள் கூட மன்னிப்பாங்களான்றது பெரிய சந்தேகம்தாங்க. அதனால தான் அவர் ரொம்ப காலம் கழித்து நடித்த மாமன்னன் படம் கூட அந்த அளவுக்கு அவருக்கு பேர் வாங்கி தரலை. அந்த படமும் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. அது ஒருவேளை வடிவேலு அந்த படத்தில் நடிச்சிருந்ததால தானோ என்னவோ அப்படின்னு கூட தோணுங்க. ஸோ இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் வடிவேலுவும் காலமும் தாங்க பதில் சொல்லணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறு ஒரு சூப்பர் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.